Welcome friends, இது 840 ஸ்கொயர் ஃபுட் உள்ள வீடு பிளான் பார்க்குறோம். வராண்டா 10க்கு 7, வராண்டாலே ஸ்டேர் கேஸும் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் லிவிங் இருக்குது 15க்கு 10. லிவிங்க்கு அடுத்து டைனிங் 10க்கு 9. லிவிங்லேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. டைனிங்லேருந்து அதேமாதிரி ஒரு பெட்ரூம் இருக்குது. டைனிங்லேருந்து இருக்கிற பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி டைனிங்லேருந்து கிச்சன் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பின்னாடி பேக்யார்டு போகிறதுக்கு பேசேஜு டோர் இருக்குது. அதை ஒட்டி ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. பார்த்தா தெரியும் பிளானில்.